Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு மாங்காய் தொக்கு எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். யூஸ்வலாக நம்ம வந்து மாங்காயை மட்டும் வச்சு தான் நம்ம வந்து துருவி தொக்கு பண்ணுவோம். இன்றைக்கி நான் வந்து மாங்காய் அதோட கேரட்டும் நான் வந்து சேர்த்து மாங்காய் கேரட் தொக்கு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து நான் வந்து துருவி எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி கேரட்டையும் நான் வந்து துருவி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து மாங்காய் கேரட் தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வறுத்து பொடி பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் நம்ம போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதை பொடி பண்ணி நம்ம இதை வந்து மாங்காய் தொக்குல வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சேர்க்கும் போது நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், தொக்கும் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நான் அடிகனமான கடாய் எடுத்துட்டு அதில் நான் கடுகு வெந்தயம் ரெண்டுத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். கடுகு வந்து வெடிக்கணும், அதே போல் வெந்தயமும் நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு இதை வெடிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வந்துடும். அந்த வாசனை வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெ கடுகு வந்து வெடிச்சிட்ருக்கு. அதே நேரத்தில் நமக்கு வெந்தயமும் லைட்டாக செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து எடுத்துருவோம். இப்போ வந்து கடுகும் வெந்தயமும் நான் இதை ஒரு பவுலில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கிறேன். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம வந்து நைஸாக நம்ம வந்து திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு நல்லெண்ணெய் சூடாகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு மிளகா வெத்தலை கிள்ளி நான் அதையும் இதோட சேர்த்துடுறேன். இது போடும்போது நமக்கு கொஞ்சம் காரம் வந்து நல்லா இறங்கி வரும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்ருக்கு, மிளகா வத்தலும் நமக்கு செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயில் போடும்போது நல்ல ஒரு மணம் இருக்கும். பெருங்காயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம துருவி வச்சிருக்கிற கேரட்டை சேர்த்துக்குவோம். இந்த கேரட்டை முதல்ல நான் நல்லா வதக்கி விட்டுடுறேன். இதுக்கு அடுத்ததாக நம்ம துருவி வச்சிருக்கிற மாங்காயும் சேர்த்துக்கிறேன். மாங்காய் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இந்த கேரட்டும் மாங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா நான் வந்து கலந்து விட்டுடுறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நமக்கு வந்து மஞ்சள் பொடி உப்பு ரெண்டுமே நல்லா எல்லாத்தோடையும் நல்லா கலந்து வர்ற அளவுக்கு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன்.
நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நான் வந்து கலந்து விட்டுடுறேன். இதுலேயே நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டாலே போதும். இப்போ நான் இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வறுத்த கடுகு வெந்தயம் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் வந்து திரிச்சி எடுத்தாச்சு. நமக்கு எதுவுமே முழுசாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கணும். இப்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து சிம்மில் வச்சுட்டே ரெண்டு மூணு நிமிஷம் இந்த அளவுக்கு வதக்கி வச்சாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கும் போதே எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாமே எடுத்துருச்சு. கொஞ்சம் நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் விடுறோமோ அதுதான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நமக்கு ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்க முடியும். எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நமக்கு வந்து அந்த சில்லி பவுடருடைய ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இப்போ எனக்கு அந்த ஸ்மெல் போய் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பொடி ஃபுல்லாகவே நான் வந்து சேர்த்துடுறேன். ஏன்னா நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம வந்து போட்டு நம்ம வந்து வறுத்துருக்கோம். இந்த மாங்காய் கேரட்டுக்கு நமக்கு அளவு வந்து சரியா இருக்கும். அதனால நான் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மறுபடியும் நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம வந்து பொடிச்ச வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ந ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா பேலன்ஸ் பண்ணி காட்டும். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட இருந்தால் கூட நம்ம இந்த நாட்டு சர்க்கரை போடும்போது நமக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி காட்டும். டேஸ்ட்டும் நமக்கு கொஞ்சம் அதிகரித்து காட்டும். கண்டிப்பாக நீங்கள் இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து செஞ்ச உடனேயே நம்ம வந்து தயிர் சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து வதக்கிட்டு பண்ணியிருக்கிறனால நமக்கு மாங்காயும் சரி கேரட்டும் சரி நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். பார்க்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கு. இதுக்கு சைடு இப்போ வந்து நமக்கு மாங்காய் கேரட் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எதில் தொட்டு சாப்பிட போறோம் அப்படின்னு பார்த்தா தயிர் சாதம் செய்ய போறேன். அது எப்படி செய்யறது, நித்யா ஸ்டைலில் செய்ய போறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தாளிச்ச தயிர் சாதத்துக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியது என்னென்னு பார்த்துடலாம். நாலே நாலு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துட்டு நான் அதை வந்து நாலு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் குழந்தைங்கன்னா இருந்தாங்கன்னா நம்ம வந்து இதை அரைச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா நான் அவங்க வந்து எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா அதை அப்படியே தள்ளி வச்சுடுவாங்கங்கிறனால இதை நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் இதை வந்து நல்லா ஃபைனாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் கருவேப்பிலை சேர்த்துட்டேன், பச்சை மிளகாய், அதே போல் இஞ்சி, இது எல்லாத்தையும் நான் நல்லா ஃபைனாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு கரகரப்பாக நான் இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைக்கும் போது நல்ல நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இதே இது உங்களுக்கு நைஸாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கூட நீங்கள் நல்லா நைஸாக நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து தண்ணி விடாமல் நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். நான் வந்து சின்ன தாளிப்பு கரண்டி எடுத்துட்டு அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை. இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை அந்த விழுதியும் நான் இதில் போட்டாச்சு. போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கிடுவோம். இதை நல்லா நம்ம வந்து எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிடுவோம். நான் இதோட கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து வதக்குறதுனால நமக்கு பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு வாசனையை கொடுக்குது.
இப்போ வந்து நான் சாதம் எடுத்துட்டு ஒரு அகலமான பிளேட்டில் நல்லா ஆற வச்சுருக்கேன். நம்ம எப்போவுமே ரெகுலராக வடிக்கிற சாதத்தை தான் நான் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நம்ம நல்லா பண்ணும்போது நல்லா குழைய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சாதம் வந்து எனக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா நான் வந்து மசிச்சும் விட்டாச்சு. இப்போ நல்ல ஒரு திக்கான தயிராக, ஃப்ரெஷ்ஷான தயிராக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூட ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், சூடாக சேர்க்காம ஆறின பாலாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தயிரும் பாலும் விட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தாளிப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ தாளிப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடுவோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு பச்சை மிளகாயோடைய ஃப்ளேவர், இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து எவ்வளோ நிறைய நம்ம எடுத்துக்கிறோமோ நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கு அவ்வளோ நல்லது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு இதை விட ஒரு நல்ல லஞ்ச் இருக்கவே முடியாது. எவ்வளோ செஞ்சாலும் நமக்கு சாப்பிட்டுட்டே இருக்க தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கும் நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய தயிர் சாதம் கூடவே ஒரு மாங்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய தயிர் சாதத்துக்கு இந்த மாங்காய் கேரட் தொக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.